ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டெல்லி சுல்தான்ஸை பற்றி பார்க்க போகிறோம். டெல்லி சுல்தான் வம்சம் தோன்றதுக்கு காரணமாக இருந்தது முகமது கோரி. முகமது கோரி இரண்டாம் தராயன் போர், சந்தவார் போர்ல வெற்றி பெற்று அவங்களுடைய அடிமையான குத்புதீன் ஐபக் மூலியமா இந்த வம்சம் தோன்றினது.
டெல்லி சுல்தான்ல மொத்தம் 5 வம்சம் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் வந்து அடிமை வம்சம். அடிமை வம்சத்தை ஆரம்பிச்சது வந்து குத்புதீன் ஐபக். அதுல கடைசி அரசர் கைகுபாத்.
இரண்டாவது வம்சம் கில்ஜி வம்சம். கில்ஜி வம்சமை தோற்றுவிச்சது மாலுக் ஜலாலுதீன் கில்ஜி. கடைசி அரசர் முபாரக் ஷா.
மூன்றாவது வம்சம் துக்ளக் வம்சம். துக்ளக் வம்சத்தை தோற்றுவிச்சது கியாஸ்தீன் துக்ளக். அந்த கடைசி அரசர் நஸ்ருதீன் முகமது ஷா.
நான்காவது வம்சம் சையது வம்சம். சையது வம்சம் தோற்றுவிச்சது கிஷர் கான். கடைசி அரசர் ஆலம் ஷா.
அஞ்சாவது வம்சம் லோடி வம்சம். லோடி வம்சத்தை தோற்றுவிச்சது பஹலோ லோடி. அந்த கடைசி அரசர் இப்ராஹிம் லோடி. டெல்லி சுல்தான்ல கடைசி அரசர் இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் ஒரு போர் நடக்கும், ஃபர்ஸ்ட் பானிபட் போர். இதுல வந்து இப்ராஹிம் லோடியை பாபர் தோற்கடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் வந்து முகலாயர் வம்சம் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க தெரிந்து தெளிவோம் நிகழ்ச்சியை பாருங்க.
இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க தெரிந்து தெளிவோம் நிகழ்ச்சியை பாருங்க.